அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேருவலை மௌலவி ஃபஸ்லான் அல் அஷ்ரஃபி ஆகிய நான் இக்குழுமத்திலே இருக்கக்கூடிய கண்ணியமிகு உலமாக்கல் சகோதரர்களிடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், சில நாட்களாக அல்லது பல நாட்களாக இக்குழுமங்களிலும் அதே போன்று ஃபேஸ்புக் வாயிலாகவும் ஒரு தகவல் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் இந்த பத்ருத்தீன் ஷருக்கி என்ற தலைப்பில் அவர் மீது சில பழிகள் சுமத்தப்படுகிறது. அதில் என்னுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமும் இருப்பதினால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்ற உணர்வில் இப்பதிவை உங்கள் முன்வைக்கிறேன். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பேருவலையில் நடைபெறவிருந்த வஹாபிகளுடனான விவாத ஒப்பந்தத்தை ஆசாமி போலிருந்து அதை கெடுத்தியவர், குழப்பியவர் இந்த பத்ருத்தீன் ஷருக்கி என்ற துணையில் அது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே சொல்லப்போனால் அல்லாஹுவை முன்னிறுத்தி உண்மையாக சொல்கிறேன், அந்த பேருவலை விவாத ஒப்பந்தத்தையும் வஹாபிகளுக்கு எதிரான அந்த நடவடிக்கைகளையும் மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் செல்வதில் நான் முக்கிய பங்கு வகித்தேன். நான் தான் பத்ருத்தீன் மௌலவி ஹஜ்ரத் அவர்களை இந்த விவாதத்துக்கு அழைத்ததும், சுன்னத்து வல் ஜமாத் ஷார்ப்பாக எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாதங்களை தவிடுபொடியாக்குவதற்கு உங்களுடைய உதவி வேண்டும் என்று அவர்களை அழைத்து, அதற்கு அவர்களுடைய தலைமையில் அங்கு வஹாபிகளை முன்னோக்கி இருந்ததும் நாங்கள் தான் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். அங்கு உண்மையிலே அவர்களால் எந்த குழப்பமும் வரவில்லை, சுன்னத்து வல் ஜமாத்தை அவர்கள் காட்டிக் கொடுக்கவும் இல்லை. மாறாக வஹாபிகள் அவர்களிடத்தில் பணிந்து அடங்கி போனார்கள் என்பதுதான் உண்மை. அதை அந்த நேரத்தில் நாங்கள் பல தளங்களில் வெளிப்படுத்தியும் இருந்தோம். வஹாபிகள் அதை வெளிப்படுத்தி ஊர் பூராக அதை பரப்ப வேண்டும், எங்களுடைய தோல்வியை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் வீடியோக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வந்தும் அவர்களினால் அப்படி அவர்கள் அதை மறைத்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் படுதோல்வி கண்டார்கள். அதிலே ஒப்பந்தம் செய்ய வந்தவர்கள், அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான சங்கதிகள் இருக்கிறது என்பதை மறுத்த வஹாபிகளுடன் நாங்கள் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த விவாத ஒப்பந்தத்தில் ஆரம்பத்தில் அவர்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து வந்தால் மட்டுமே தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு செய்தியை முன்வைத்த போது, குர்ஆன் ஹதீஸில் மட்டுமல்ல, இஸ்லாமிய மூலாதாரங்களாகிய குர்ஆன், ஹதீஸ் மற்றும் இஜ்மா, கியாஸ் இந்த நான்கும் சேர்ந்துதான் இஸ்லாமிய மூல ஆதாரங்கள் என்பதை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அதை விட்டு கொடுக்க மாட்டோம் என்ற முனைப்பில் நாங்கள் அங்கு பேசிக் கொண்டிருந்தோம்.
பத்ருத்தீன் ஹஜ்ரத் அவர்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்தும் எங்களுக்கு ஆதாரம் காட்ட முடியும் என்றாலும் இந்த இடத்தில் நீங்கள் சொல்வதை கேட்டு குர்ஆன் ஹதீஸை மட்டும் பிரயோகிப்போம் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்தால் இஸ்லாமிய மூல ஆதாரங்களை நாங்கள் விட்டுவிட்டதாகவும் சமூகத்தில் அல்லது வரலாற்றில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கும் மகான்களுக்கும் அவர்களுடைய தோரணையில் நாங்கள் இல்லை என்ற ஒரு குற்ற உணர்வு எங்களுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இஸ்லாமிய மூல ஆதாரங்கள் இரண்டு என்ற வஹாபிகளுடைய அந்த கொள்கையை நாங்கள் எதிர்த்தோம். அவரிடத்தில் சொன்னோம், அல்லாஹுடைய தூதருக்கு மறைவான சங்கதி தெரியும் என்ற செய்தி மட்டுமல்ல, உங்களுக்குள்ள எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் ஒவ்வொன்றாக இந்த இடத்தில் பேசுவதற்கு தயார். அதற்கு முன்னால் இஸ்லாமிய மூல ஆதாரங்கள் எத்தனை என்பதை நிரூபித்து விட்டு செல்வோம். முதல் அதை தலைப்பாக இட்டு பேசுவோம் என்ற போது வஹாபிகள் பயந்தவர்களாக அவர்கள் எங்களுக்கு பிடிதராமல் கலந்து கொண்டே சென்று அவர்கள் ஒருவாறு பிரச்சனையுடன் பிரச்சனையாக அவர்களே ஓடி ஒளிந்தார்களே ஒழிய சுன்னத்து வல் ஜமாத்துக்கு எந்த தலைகுனிவும் வரவில்லை. அப்போது வேறு வலையில் இன்னும் சுன்னத்து வல் ஜமாத்துடைய கருத்துகள் ஓங்கத் தொடங்கியது. அதில் வஹாபிகள் பணிந்து போனார்கள், ஒளித்து போனார்களே தவிர அங்கு வேறு எந்த குழப்பமும் எங்கள் சார்பாக வரவில்லை. பத்ருத்தீன் மௌலவி அவர்கள் மூலமாக எந்த தலைகுறைவும் வரவில்லை. இதுதான் உண்மை. அவர்கள் மூலமாக அந்த இடத்தில் எங்களுடைய சுன்னத்து வல் ஜமாத்துடைய கொள்கை உரத்து சொல்லப்பட்டது. அதற்குரிய பெரும் ஒரு உதவியாக அவர்கள் இருந்தார்கள். இதுதான் உண்மை. அல்லாஹ் இதற்கு சாட்சியானவன் என்பதை சொல்லி, இப்படியான தவறான இட்டுக்கட்டுகளை சொல்லி ஒரு மனிதனுடைய மானத்தில் கை வைப்பதற்கு இஸ்லாம் அனுமதித்தது கிடையாது. அந்த போர்வையில் நாங்களும் சேர்ந்துவிடக் கூடாது என்ற உணர்வுடன் இந்த பதிவை இடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.